Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
செவ்வாழை பழத்தை வச்சு மில்க் ஷேக் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 3 செவ்வாழை பழம் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர்ச்சம்பழம் மாட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். செவ்வாழை பழத்தில் பார்த்திங்கன்னா நார் சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி இது ரெண்டுமே இருக்குது. அதனால செவ்வாழை பழம் வளர்கிற குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பெரியவங்க லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. சர்க்கரை பார்த்திங்கன்னா வந்துட்டு நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு திராட்சை பார்த்திங்கன்னா ஒரு 15 திராட்சை வந்து எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பார்த்திங்கன்னா ஒரு 10 முந்திரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். பால் பார்த்திங்கன்னா பச்சை பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து காய்ச்சல அப்படியே பச்சை பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். பால் பார்த்திங்கன்னா காய்ச்சிக்கலாம். மில்க் ஷேக்குக்கு ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து நம்ம வந்து காய்ச்சிக்கலாம். பால் வந்து கொஞ்சம் சூடாயிருட்டும். அப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ட்ரை கிரேப்ஸ் நட்ஸ் எல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ட்ரை கிரேப்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. முந்திரியும் சேர்த்துக்கிறேன், டேட்ஸும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம ஏன் இப்படி இந்த பாலில் வந்து டேட்ஸு ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த டேட்ஸில் இருக்கிற ஃப்ளேவர், கிரேப்ஸில் இருக்கிற ஃப்ளேவர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மில்கில் வந்து இறங்கும். நம்ம இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு, சிம்மில் இல்லை மீடியமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் காய்ச்சினிங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம பால் வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து மில்க் ஷேக் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட நீங்கள் வந்து இன்னும் என்னென்ன ட்ரை கிரேப்ஸ் நட்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். பிஸ்தா சேர்த்துக்கலாம், உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாமே சேர்த்துக்கலாம். மில்க் ஷேக்குக்கு வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா நட்ஸு சேர்க்குறப்ப தான் மில்க் ஷேக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், பாலில் அந்த நம்ம டேட்ஸு போட்ட அந்த கருப்பு திராட்சை, முந்திரி அதெல்லாமே பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி நல்லா மாறி இருக்குன்னு. அப்படியே அடுப்பை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் இல்லை மீடியமில் வச்சு அப்படியே காய்ச்சிக்கோங்க.
ஒரு 2 நிமிஷத்துலேயே பாருங்கள், அந்த பாலோட கலரே பாருங்கள் அப்படியே மாறிடுச்சு. அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகட்டும். அப்புறம் நம்ம வந்து மில்க் ஷேக் வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்து பார்த்துக்கலாம். மில்க் ஷேக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம மில்க் வந்து நம்ம மில்கோட நம்ம ட்ரை கிரேப்ஸ் நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டு நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லாவே வந்து ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பழத்தை வந்து மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. மில்க்குள்ளே இருந்த ட்ரை கிரேப்ஸ் நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த மில்க் ஷேக்கை நம்ம ஒரு கிளாஸில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸ் வந்து அப்படியே மேலே தூவிக்கலாம். சூப்பரான மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மில்க் ஷேக் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.